agananuru padal. குறிஞ்சி இரவில் தலைவன் வரும் துன்பம். திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக தலைமகட்குச் சொல்லுவாளாய். தோழி சொல்லியது. பாடியவர்: தங்கால் பொற்கொல்லனார். பாடப்பட்டவர்: தலைமகள். புணர்ந்தோர் புன்கண் அருளலும் உணர்ந்தோர்க்கு எவன்கொல் முத்தம். வரைமுதல் சிதறியவை போல் யானை புக முகம் பொருத புது நீர் ஆலி பளிங்கு சொரிவது போல் பாறை வரிப்ப. கார் கதம்பட்ட கண் அகன் விசும்பின் விடுபொறி நெய்டியன் கொடி பட மின்னி. படுமழை பொழிந்த பானாட் கங்குல் ஆர் உயிர்த்துப் பின் கோள் மா வழங்கும். இருளிடைத் தமியன் வருதல் யாவதும் அருளான் வாழி. தோழி விரவு பொறி மஞ்ஞை வெரீஇ அரவின் அணங்குடை அருந் தலை பை விரிப்பவை போல். காயா மென் சினை தோய நீடிப் பல் துடுப்பு எடுத்த அலங்கு குலை காந்தள் அணி மலர் நறுந் தாது ஊதும் தும்பி கை ஆடு வட்டின் தோன்றும் மை ஆடு சென்னிய மலைகிழவோனே. தோழி காதலரைப் பிரிந்த துயரத்தை உணர்ந்து இரக்கம் காட்டுவது மனித இயல்பு. ஆனால் என் காதலர் இரக்கமில்லாமல் இருக்கிறார். ஏன் இப்படி இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் வரும் வழியில் உள்ள காட்சியை சொல்கிறேன் கேள். யானையின் புள்ளிகள் நிறைந்த முகத்தில் மழைத்துளிகள் முத்துக்கள் சிதறியது போல விழுகின்றன. பளிங்குக் கற்கள் உதிர்வது போல பாறைகளில் புது மழை பெய்கிறது. வானத்தில் மின்னல் கொடி போல மின்னி மறைகிறது. அச்சம் நிறைந்த அந்த நள்ளிரவில் வலிமையான விலங்குகள் நடமாடும் இருள் சூழ்ந்த பாதையில் அவர் தனியாக வருகிறார். மேலும் அந்த வழியில் உள்ள மலைப்பகுதி எப்படி இருக்கிறது என்றால், கலவையான புள்ளிகளைக் கொண்ட மயில்கள் பயந்து பாம்பின் படம் விரித்தாடுவது போல காயா மரத்தின் மெல்லிய கிளைகளில் தொங்குகின்றன. காந்தள் மலர்கள் அசைந்து ஆடுகின்றன. வண்டுகள் அந்த மலர்களின் நறுமணமுள்ள மகரந்தத்தை உறிஞ்சுகின்றன. இப்படிப்பட்ட மலைப்பகுதிக்கு உரிய தலைவன் அவர். அவர் இரக்கமில்லாமல் இருப்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. கார்காலத்தில் யானைகள் ஆலிங்கட்டி மழையால் தாக்கப்பட்டு பளிங்கு சிதறியது போல் பாறைகள் மீது நீர் வழிகிறது. மின்னல் கொடி போல் மின்னி மறைகிறது. அந்த இருண்ட இரவில் வலிமையான விலங்குகள் உலவும் பயங்கரமான சூழலில் அவன் தனியாக வருகிறான். கரிய நிற மலைக்கிழவன் காந்தள் மலர்களின் நறுமணத்தை நுகரும் வண்டுகள் கை ஆடுவது போல் காட்சி அளிக்கிறான். அவன் இரவில் வருவதை நினைத்தால் எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.